பேசிக்காக நாங்கள் ஒரு யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட். பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ஹாப்பி பொங்கல்.
உண்மையில தைத்திருநாளுடைய விளக்கத்தை பார்த்தோம்னால் சூரிய
ஆ சரி, ஏன்னா பேசிக்காக நாங்கள் ஒரு யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட். இன்றைக்கு எங்களோட Boarding ரூமில் ஆ விளங்கு இல்லையா, இன்றைக்கு எங்களோட Boarding ரூமில் பொங்க போகிறோம். ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல் எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
என்ன சரி, பிரி பிரி பொங்கலுக்குரிய கல்லை வந்து வடிவா தேய்ச்சி கழுவி கொண்டிருக்கு. பெயிண்ட் எல்லாம் அடிக்கிற இல்லையா?
இது உங்களுக்கு உங்களுக்காக அரோமா பிரியாணி பவுடர் போட்டு அந்த கல்லை துவைக்கிறோம்.
போப்படா போப்படா. என்னது தம்பி கேட்டீங்க?
குருத்து கட்டவன்
இல்லை இல்லை
வயது உணாக்கெல்லாம் காட்டி தருவாங்க, வெட்டி விட்டு தருவாங்கன்னா அது பிரி ஒரு எழுது பழம் நான் தானே வயது உணா வெட்டி ஒரு எழுது.
இப்போ நீ தான் வயது வீடியோ எடுக்கணும்னா பா ஜஸ்டோல எவ்வளோ செய்கிறான்.
இந்த கொட்டை இந்த கொட்டையில நம்ம பேரிச்சம்பழத்தை போடலாம் பொங்கலுக்குள்ள, அது பிரச்சனை இல்லை, எந்த நச்சுத்தன்மை ஒன்றும் இல்லை. ஆனால் என்ன சாப்பிடக்குள்ள சாப்பிட்றாங்களா அசௌகரியமாக இருக்கும். இப்போ.
இப்போ என்ன
உங்கள் Ravvaadikal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
இப்ப நீ என்ன பண்ற, இந்த அஞ்சு ரூபாய கொண்டு போற.
இன்று Ravvaadikal குடும்பத்தினரின் நித்திய கைலாசா குடும்பத்தினரின் பொங்கல் விழா எட்டு மணி புறம் ஆரம்பிச்சிருக்கு.
அங்க உடி
அதாங்க அது மேல அது மேல விடு.
சொல்லுங்க.
இப்படி இதா இருக்கு, ஏதா ஜோடி சரி, நிப்பாட்டு நிப்பாட்டு.
ஏதா இதா இருக்கு, டேய் அதான் இருக்கு,
இப்படி இதா இருக்கு, அதை வந்து அதான் எடுக்கணும்.
இதா இருக்கிறத நாங்க வந்து இப்ப இதா செய்ய போறோமா?
கட் பண்ற இதா இருக்கிறத இப்படி இதா ஆக்க போறோம்.
ஆ இதாக போறோம்.
சரியா? இப்ப இப்படி தனித்தனியா இருக்கிறத இப்படி பிரிக்கணும்.
பழைய படம் இப்ப
ஜோடியா இருக்கிறத பிரிச்சு
ஜோடியா இருக்க பிரிக்கிற
ரெண்டாலும் என்ன செய்யற, என்னோட சேர்த்து வைக்கணும். அப்படியே பார்க்கணும். ஒரு அழகான வாழ்க்கை,
புவி சேர்க்கலையா?
ஜோடியா இருந்தா நான் பிரிச்சு என்ன ஒன்று சேர்க்க போறீங்க?
புவி சேர்க்கலையா?
அழகான இப்படி ஒரு அழகான ஒன்று தேவைண்டா, இப்படி பிரிச்சா தான் முடியும்.
புவி சேர்க்கலையா?
சேர்க்கலையா?
இப்படி இதை அப்படி ஆக்கிட்டேன்.
இந்தா இப்படி ரெண்டு இப்படி கிளிக்கணும். கிழிச்சு போட்டு அதுக்குள்ளே இதை வைக்கணும். வச்சு விட்டா ஒரு இதழ் ரெடி. இதே மாதிரி இன்னொரு ஜோடியோட இன்னொரு ஜோடி சேர்க்கணும்.
ஆ ரைட், இதை மாதிரி எல்லாத்தையும் ஓகே ஓகே.
இப்போ அதை அனி தனியாக வந்து இருப்பேன், தனியாக தனியாக வந்து அதை எடுத்துட்டு வா இது.
அணியா வந்ததா?
சரியா? அப்போ தனியாக இன்னொன்று இருக்கணும். அதோட இப்போ மற்ற சேர்க்கணும்.
எங்களுக்கு இது ஓகே.
போயிட்டா இருக்காங்க.
ஏய் ஒரு பாலாண்டா
அதே மாதிரி இல்ல அது இங்கே ப்ரோ. அதானே.
அதே மாதிரி ஏது ஃபுல்லா செஞ்சு விட்டா இப்படி ஒன்று வந்துடும்.
ஃபுல்லா
காட்டு போனது
கல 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 பேக்ரவுண்ட் மியூசிக் கூட கல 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 இப்படி சார் வச்ச மாதிரி வரும்.
இந்த அவர் குடும்பி விடு அதை பாரு.
பின்னி இருந்து பின்னி பின்னி பழகிட்டு போல.
கைப்பூரம்
அவங்கிட்ட முடியல செம்மையா உலகு கையை இருக்கு கீழே. சைட்ல திரும்பினா மூக்கு பறிச்சு வழங்கி நேரா இருக்கு.
கும்பா கும்பா
நீ இடம் விட்டாலாம் போயிரு.
வெள்ளனியுண்டா வெள்ளனியுண்டா வெட்டியே
இல்ல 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 நீ அடி ஓடா எலிதான்டா. அடே எலினுடா கட்டாயம் பாம்பு வரும்டா. டேய் உயிரே.
சும்மா அந்த தேங்காய் குலை ஆஞ்சி வர சொல்றாடே.
பாசையும் வராது. நல்ல ஏங்கா நல்ல ஏங்கா நல்ல தேங்கான்னு வாடியா சொல்லு.
நல்லேங்கா
நல்ல ஏங்கா நல்ல லேங்காண்டு இல்ல. வேற பாட்டை மாத்தீங்களா? இவன் தான் மட்டக்கள பா இவன்லாம் இந்த பாட்டு பக்திக்கு போடுறாங்களா இல்லாட்டிக்கு பயமுறத்துக்கு போடுறாங்களான்னு தெரியல. ஒரு வடியா பாருங்க, பயமா இருக்கா?
அதாவது நாம் பார்த்தோம்னா இந்த தை திருநாளை பார்த்தீங்கன்னா
தை திருநாள்
கிமுக்கு முற்பட்ட காலத்துல கிமு முற்பட்ட காலத்திலிருந்து தை திருநாள் கொண்டாடப்படுது. அதாவது உண்மையில் தை திருநாளுடைய விளக்கத்தை பார்த்தோம்னா சூரிய பகவான் சூரிய பகவான் வந்து பன்னிரெண்டு ராசிகள் இருக்கிறது. பன்னெண்டு ராசிகள்ல சூரிய பகவான் ஒவ்வொரு
நான் வந்து பலன்கள் சொல்ல போறேன்.
திரு அரிகேசநல்லூர் வெங்கட்ராமன் கணித்த
வீடா வீடாவோட போறதை பார்த்து ஒவ்வொரு மாதமா தமிழ்ல கருத்தில் கொள்ளப்படுது. அதாவது மேஷ ராசியிலிருந்து கடக ராசிக்கு வர்றது தை எனவும், கடக ராசியிலிருந்து ரிஷபத்துக்கு
காலம் அந்த சீத்தமிழ்ல ஒரு ப்ரோக்ராம்
ஒவ்வொரு ராசிக்கும் வரும். அதே மாதிரி இந்த தைக்கு சூரிய பகவான் எப்ப வாரோ அதுதான் நம்ம தை திருநாளா கொண்டாடுறோம். அகத்திய பெருமானுடைய அகத்திய புராண கதையில வந்து நம்ம பார்த்தோம்னா ஒவ்வொரு தானங்களுக்கும் ஒரு ஒரு பலன்களை சொல்லியிருக்காங்க. அதுல ஆக தை திருநாளுக்குரிய தான பலனா வந்து சூரியனுக்கு பொங்கல் படைக்கணும்ன்றது ஒரு இன்னொரு புராண கதையா இருக்குது. அதைத்தான் மருவி மருவி விவசாயிகளுக்கு விவசாயிகளை திருநாள் கொண்டாடப்படுறதாக ஒரு புராண கதை சொல்லுது. ஆனா உண்மையில தொன்மையை நம்ம எடுத்து பார்த்தோம்னா
நினைச்சு போட்டுக்கோ. நீ என்ன செய்றாய்?
வீடியோ எடுக்க பழப்புளி மாதிரி இருக்கு.
அந்த கூலில பிச்சு பிச்சு போடு. இப்படி போய் நான் அப்படியே கொஞ்சம் இதாக்கி போடு. இதை அப்படியே கிடக்கு. அள்ளி அப்படியே இதான் வேலை. மற்ற பண்ண சொல்றேன்னா நீ எல்லாம் செய்யணும்.
சீனி சீனி சீனி
போடு போடு பாத்து
இப்படி வரவே இல்லை. சரஸ்வதி பூஜை பொங்கல் தண்ணியா போயிட்டா
இங்கே.
பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
ரொம்ப பெருமையா இருக்குது. நான் முடிச்சுட்டேன், சக்சஸ்ஃபுல்லா முடிச்சு கொண்டிருக்கிறேன்.
அவன் அது சொன்ன அகத்தியர் அது எல்லாம்.
பையா தெரியானே
அங்க படிச்ச பிள்ளை இருக்குங்களா? அதில் இருக்கிறா
பொங்கல் சொல்லி தான் வைக்கணுமா?
பொங்கலோ பொங்கல்.
எப்படி
பிள்ளைகள் பிடிக்கிற சைட்டை மோதிரத்தை பிடிச்சிருக்கீங்க.
ஏடா இவ்வளவு பெருசு மஞ்சள் கூடி
பெரிய
மஞ்சள் அரிசிமா போட்டான்டா. அரிசிமா சேர்த்தா
பிள்ளையார பிடிச்சி வை. கிறிஸ்தவர் நண்பர் சிங்கள ஒடியன்மார் வர்றானே. நீ கேஷுவலா நிக்கிறானே.
எப்படி எப்படி கண்டுபிடிச்ச?
இந்த
படைக்கிறது இடம் வைக்கிறேன்.
ஐயா வெளியே ஐயா வெளியே
வறுமையோட ரெண்டு ஆறு நாளுக்கு பெருசு இல்ல.
கலட்டரா கலட்டரா.
காட்ட மாட்டேன் நாண்டைக்கு போங்க.
பொங்கல் எல்லாம்
எல்லாருக்கும் தான் சேர்த்து வாங்கியிருக்கான்.
ஏய்
பொங்கல் பாத்து சரியா
படிங்க, இந்த வாரத்தை படிங்க. எங்க போற? நான் உருவாக்கினா கோயிலுக்கா?
பாத்தியா பாரு எவ்வளவு இது சாப்பாடு கொடுத்துருக்கேன் பாரு.
ஓண்டா. காமா சீதா பாடி.
தேவாரம் புராணம் தான் அவ்வளோ பேர் தெரியும் எனக்கு.
இவர் அந்த கோயிலில் நிர்வாகி, கோயிலை உருவாக்கினவர். சொல்லு, நீ தான் வேணும் பேரை சொல்லு.
அது பரவாயில்ல, நீ இப்ப என்ன
ஆதினகர்த்தாவா என்ன சொல்ற?
டேய் தர்மகர்த்தா ஓடுறா நீ பண்ண போய் போடுற.
புவியரசன் தர்மகர்த்தா.
தர்மகர்த்தா புவியரசன் ரோடு.
பொங்கல் எப்படி சொல்றா? நல்ல வண்டி.
ஹனிமலா சொன்னா
பிச்சரமா.
அவனுக்கு ஒரு பிளேட்டை கொடுங்கடா. டேய் மச்சான், பிளேட் இருக்கு கிச்சன்ல.
எங்கடா?
பொங்கல் நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?